அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் K G P அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிகழும் மங்களகரமான நடப்பு குரோதி வருஷம் சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை ஆங்கில ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரியன் உதயாதி நாழிகை சுமார் பதினேழு ஐம்பதுக்கு, அதாவது பகல் சரியாக ஒரு மணிக்கு சுத்த திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கடந்த ஓராண்டாக மேஷராசியில் சஞ்சாரம் செய்த குரு கிரகம் குறிப்பிட்ட இந்த நாளில் குறிப்பிட்ட இந்த நேரம் முதல் இனி அடுத்த ஒரு வருட காலம் ரிஷப ராசிக்குள் சஞ்சாரம் செய்ய அந்த ராசியின் முதல் நட்சத்திர பாதமான கார்த்திகை இரண்டாம் பாதத்தில் சஞ்சாரத்தை தொடர்கிறது. இன்றைக்கு தனுசு ராசிக்கு உரிய பலன்களை, இந்த குரு பெயர்ச்சி பலன்களை காணலாம். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியங்கள் வெற்றி, பொருள் லாபம், அதே நேரத்தில் சில விஷயங்களில் குழப்பமும் கௌரவ இழுக்கும் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. கவனம் தேவை. மனைவி மற்றும் தாயார் வழியில் சொத்துக்களோ அல்லது பொருளோ கிடைக்க வாய்ப்புள்ளது. வெகு நாட்களாக திருமணம் நடக்காத அந்த இளைஞர்களுக்கும் அந்த இளம் பெண்களுக்கும் திருமண தடை நீங்கி இந்த ஆண்டு அவர்களுக்கு குடும்பம் உண்டாகும். அதே நேரத்தில் சிலருக்கோ அவர்கள் ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் அவர்கள் ஏற்கனவே திருமணம் ஆனவர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்குள் பிரிவினை ஏற்படவும் வாய்ப்புள்ளது. அவர்களும் எச்சரிக்கையுடன் வாழ வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்வது நலமாகும். இந்த எனது விம்சத் யுத்தர சதாம்சம் என்ற கணித முறைப்படியும் மேலும் நமது எப்போதும் பார்க்கின்ற அந்த ஜோதிட முறைப்படியும் இரண்டு வகையிலும் இந்த தனுசு ராசிக்கு அனலைஸ் செய்து பார்த்து அதன் பலன்களை நான் உங்களுக்கு இப்பொழுது கூறிக்கொண்டிருக்கிறேன். இந்த தனுசு ராசிக்காரர்கள் சிலருக்கு ரேஸ், லாட்டரி, அதுபோல கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல யோகங்கள், இந்த ஆடிட் சம்பந்தப்பட்ட வேலைகள் பார்ப்பவர்கள், அதுபோல ரியல் எஸ்டேட் செய்பவர்கள், மேலும் கட்டிட தொழிலாளர்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பை எதிர்நோக்கி இருப்பவர்கள், அரசு வேலையை எதிர்பார்ப்பவர்கள் அல்லது அரசு வேலைகளுக்கான தேர்வுகளை எழுதுபவர்கள், மேலும் வெகு காலமாக புத்திர பாக்கியத்தை எதிர்நோக்கி இருப்பவர்கள் போன்ற அனைவருக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஆண்டாக அமைந்திருக்கிறது. பலன்களும் சிறப்பாகவே அமையும். அதுபோல அரசியலில் ஈடுபடுவோர் சிறப்பாக வெற்றியை அடைவார்கள். சுய தொழில் கொஞ்சம் கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த சுய தொழில் செய்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா செய்யணும். அவங்கள சிலருக்கு கடன் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிலருக்கு உடல் ரீதியாக அந்த காய்ச்சல், இரத்தப்போக்கு, வயிற்று வலி, இருதய பிரச்சனை இது போன்ற சில விஷயங்களில் கவனம் தேவை. இந்த ராசிக்காரர்களுக்கு அல்லது இந்த ராசிக்காரர்களுடைய தாயார் வழி சொந்தங்களுக்கோ இது போன்ற இந்த இப்போ நான் கூறிய அந்த வியாதிகள் சம்பந்தமான விஷயங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இந்த ராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, இவர்களுடைய தாயாதி வர்க்கத்திற்கும் அதுபோல ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. பரிகாரமாக இந்த ராசிக்காரர்கள், இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஏதேனும் ஒரு திங்கட்கிழமையில் பெருமாளுக்கு சகஸ்ரநாம அர்ச்சனையையும் தொடர்ந்து மூன்று வாரங்களுக்கு வியாழக்கிழமைகளில் காலை வேளையில் தட்சிணாமூர்த்திக்கு ஒரு அஷ்டோத்திர அர்ச்சனையும் நெய் விளக்கும் ஏற்றி வழிபாடு செய்து வர மிகச் சிறப்பான பலன்களை பெறுவார்கள். அது மட்டுமல்ல, இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ரத்தின பரிகாரமாக தங்கத்தில் அல்லது ஐம்பொன்னில் மாணிக்கம் அல்லது ரூபி, அதாவது மாணிக்கக்கல்ன்றது பிரீஷியஸ் ஸ்டோன், இயற்கை வைரம்னு சொல்லுவாங்க, நவரத்தினங்கள்ல ஒண்ணு. ரூபின்றது செமி பிரீஷியஸ் ஸ்டோன், அதாவது செயற்கை வைரம்னு சொல்லுவாங்க, செயற்கை ரத்தினம்னு சொல்லுவாங்க, அது ரூபின்னு சொல்றது. இது சூரியனுக்கு உரிய ஒரு ஸ்டோன். அந்த ஸ்டோன்ல ரெண்டுல ஏதாவது ஒரு ஸ்டோனை வாங்கி, எது விலை உங்களுக்கு வசதிப்படுதோ அதை மாதிரி வாங்கி, தங்கத்திலேயோ அல்லது ஐம்பொன்லையோ அதை ஓப்பன் செட் வச்சு கையில அதை வலது கை மோதிர விரல்ல ஓப்பன் செட்டிங் வச்சு அந்த மோதிரத்தை பண்ணி அந்த ஸ்டோனை சுத்திலும் இந்த நவக்கிரக மண்டலம் அமைச்ச மாதிரி ரவுண்டா, இந்த ஸ்டோன் ரவுண்டான ஸ்டோனா தான் இருக்கும், ரூபி ஸ்டோனு அல்லது இது ஓவலா இருக்கும், இல்லை ரவுண்டா இருக்கும். அந்த மாதிரி வாங்கி அதை சுத்திலும் ஒன்பது சின்ன சின்ன கல்லா அந்த பச்சை மரகத பச்சை கல் பதிச்சு இந்த மோதிரத்தை பண்ணி, இந்த மரகத பச்சைன்றது புதனுக்குரியது, இந்த மாணிக்கம் அல்லது ரூபின்றது சூரியனுக்குள்ளது. தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியன் ஒன்பது குடையவன், புதன் பத்து குடையவன் என்ற அடிப்படையிலே இந்த ஆண்டு இந்த உத்தியோக நிமித்தமான பிரச்சனைகளை சந்திக்க வெகு சிறப்பான பலன்களை கொடுக்க இந்த ரத்தின பரிகாரத்தை, அதாவது இந்த மோதிரத்தை செய்து வலதுகை மோதிர விரலில் அணிந்து கொண்டால் பலன்கள் நன்மையாக மாறும். வெகு சிறப்பாக பிசினஸ் அல்லது எந்த தொழில் செய்தாலும் அதில் வெற்றியே கிட்டும் என்பதில் ஐயமில்லை. அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அடுத்த ராசியில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.